ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தமான வசனம் கொலோசியர் மூணு பதிமூணு. ஒருவரை ஒருவர் தாங்கி ஒருவர் பேரில் ஒருவருக்கு குறைபாடு உண்டானால் கிறிஸ்து உங்களுக்கு மன்னித்தது போல ஒருவருக்கு ஒருவர் மன்னியுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த வசனத்தின் மூலமாக ஒரு கதையை கேட்டு தியானிக்கலாமா? மோனிகா எதுக்கு எடுத்தாலும் ரொம்பவே கோபப்பட்டு ஆக்ரோஷமாக பேசுவாள். இது அவளுடைய கணவருக்கு பிடிக்கலை. எப்போ பார்த்தாலும் இந்த மாதிரி கத்திக்கிட்டே இருந்தால் பேய் தான் வீட்டில் இருக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லி அவளுடைய கணவர் அவளை விட்டு ஒதுங்க ஆரம்பித்தார். ஆனால் மோனிகா நாளடைவில் அதுவே பாதி அவளுக்கு ஸ்ட்ரெஸ் ஆகி என்ன தன்னுடைய கணவர் நம்மக்கிட்ட பேசக்கூட மாட்டேங்கிறாருன்னு சொல்லி ஒவ்வொரு விதமான புது புதிய பிரச்சனைகள் கிளம்ப ஆரம்பிச்சிச்சு. இப்படியே நாளுக்கு நாள் போயிட்டு இருந்த சமயத்தில் மோனிகா யோசிக்க ஆரம்பித்தா, இனிமே உன் கூடலாம் வாழவே முடியாதுன்னு சொல்லி ரெண்டு பேரும் பிரிஞ்சிட்டாங்க. இதை கேட்டு அவங்க வீட்லேயும் இன்னும் மோனிகா வீட்டில் ரெண்டு பேருமே ரொம்ப வருத்தப்பட்டாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் கொஞ்சம் என்ன மனம் விட்டு பேசியிருக்கலாமே, எப்போல்லாம் உங்களுக்கு மனக்கசப்பு வருதோ அப்போல்லாம் தயவு செஞ்சு மனம் விட்டு பேசுங்க. அப்படி ஒரு வாய்ப்பு கிடச்சிருந்தா இந்த மாதிரியான உண்மையான உறவுகள் பல பிரியறதுக்கு வாய்ப்பே இருந்திருக்காதுன்னு நிறைய பேர் நிறையா அறிவுரை சொன்னாங்க. ஆனால் மோனிகா சொன்னா, அவர் தான் பேசவே மாட்டாரே, அப்புறம் எப்படி நான் என்னுடைய மனசில் இருக்கிறத அவருக்கு புரியும்படி சொல்ல முடியும்? பேசுறதுக்கு ஒரு நேரம் கூட வாய்ப்பு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அப்படிங்கும்போது நம்ம பிரியறது தான் நல்லதுன்னு எனக்கு தோணுச்சு. அது மட்டும் இல்லை, அவர்கிட்ட அதிகமான குறைகள் இருக்க தான் செஞ்சிச்சு. நான் எல்லாத்தையும் சமாளித்தேன். ஆனால் அவர் என்னுடைய ஒரு சின்ன ஏதாவது ஒரு கோவப்பட்டாலோ இல்லை நான் கொஞ்சம் கத்துனாலோ அவருக்கு பிடிக்காது. உடனே அதிலிருந்து என்கிட்ட பேசுகிறதே நிறுத்திட்டாரு. இப்படி இருக்கும்போது அந்த வீட்டில் என்னால் எப்படி சந்தோஷமாக இருக்க முடியும், கொஞ்சம் யோசிச்சு பாருங்க அப்படின்னு சொன்னான். இதை கேட்டு மோனிகாவோட வாழ்க்கை இப்படி பாழாக போகுதேன்னு சொல்லி அவங்களுடைய பெற்றோர்கள் ரொம்பவே வருத்தப்படும் போது மோனிகா திரும்ப சொன்னால், அம்மா, நான் அந்த வீட்டில் இருக்கிறதுக்கு நான் இங்கே இருக்கும்போது ரொம்பவே சந்தோஷமாக உணர்ந்தேன். ஏன்னா இங்கே பேசுகிறதுக்கு எனக்கு நிறைய உறவுகள் இருக்குது. ஆனால் அங்கே பேசுகிறதுக்கு யாருமே இல்லைம்மா, நான் தனிமையாக்கப்படுறேன். அது எனக்கு வேண்டாம். தயவு செஞ்சு நீங்கள் அதை குறித்து யோசிக்கவோ இல்லை என்னை பற்றி சிந்திக்கவோ மனசுக்குள்ள வேதனையோ எதுவும் வேண்டாம். இது எல்லாமே நாளடைவில் சரியாயிரும் அப்படின்னு சொன்னான். ஆனாலும் அவளை பெற்றவங்களுக்கு ரொம்ப மனசுக்கு வேதனையாக தான் இருந்தது. மோனிகா ஏதாவது ஒரு வேலைக்கு போயிடலான்னு சொல்லி வேலைக்கு போயிட்டு தன்னுடைய அம்மா அப்பா கூட இருந்தா. இப்படி இருக்கும்போது மோனிகாவோட கணவர் ஒரு நாள் தற்சமயமாக சந்திக்க நேர்ந்துச்சு.
அவர் பார்க்கும்போது அவளுக்கு கூட கொஞ்சம் கோபம் வந்துச்சு. ஏன் அப்படின்னா, இவளை டைவர்ஸ் பண்ணிட்டு வேற ஒரு பொண்ணை திருமணம் முடிச்சு சந்தோஷமாக வர்றதை பார்த்தா. இதை பார்த்ததும் மோனிகா அவர்கிட்ட போய் பேசலாமா வேண்டாமான்னு சிந்திக்க ஆரம்பிச்சா. வீட்டுக்கு வந்து ரொம்பவே அழுதா. இதை குறித்து அவளுடைய அம்மா கிட்ட சொன்னா, அம்மா அவர் வேற ஒரு திருமணம் பண்ணிக்கிட்டாரு, இனிய அவர் மொத்தமாக மறந்துட்டாருமா, ஃபஸ்ட்டுலேருந்தே அவருக்கு என்னை பிடிக்காம தான் இருந்திருக்கு அப்படின்னு சொன்னதும் அவங்க அம்மா ரொம்ப வருத்தப்பட்டாங்க. சரி, இனிமே அப்போ நீயும் வேறு நல்ல விதமாக ஒரு மகனை பார்த்து நம்ம திருமணம் பண்ணிக்கலாமான்னு கேட்டதும் மோனிகா, இல்லை, நான் இனிமேல் திருமணம் பண்ணிக்கிறதுக்கு என்னால் முடியாது, இதோட எல்லாத்தையும் நிறுத்திட்டு என் வேலையை நான் பார்த்துட்டு நான் சந்தோஷமாக இப்படியே இருந்துட்டு போயிருந்தேன்னு சொல்லும்போது அவங்க அம்மா அப்பாவுக்கு ரொம்ப வேதனை அளிச்சிச்சு. திரும்ப மோனிகாவுடைய கணவரை அவங்க அம்மா சந்தித்து பேசினாங்க. அப்போ அவர் சொன்னார், நான் அவளுடைய குறைகளெல்லாம் நான் ஒத்துக்கிடுறேன், அவள் ரொம்ப கோவப்படுவாதான், ஆனாலும் நான் அவளை மன்னிக்கிறதுக்கு தயாராக தான் இருந்தேன். ஆனால் அவள் ஒரு நிமிஷம் கூட என்னைய மன்னிக்க மாட்டா, உங்ககிட்ட சொல்கிறா நான் பேசலைன்னு. என்னையால் அவள்கிட்ட பேச முடியாது, ஏன்னா அவள் அந்த அளவுக்கு கத்துறா. அதனால தான் நான் பிரிய வேண்டிய ஒரு சூழ்நிலைமையில தள்ளப்பட்டேன். என்னுடைய அம்மா அப்பா பட்ட வருத்தத்தின் நிமித்தம் நான் வேற ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ண வேண்டியதாக போயிடுச்சு. இதனால தான் எனக்கு திருமணமும் நடந்தது. நீங்கள் ஒன்றும் தப்பாக நினைக்காதீங்க. நீங்களும் மோனிகாவுக்கு ஏதாவது நல்ல ஒரு பையனையாக பார்த்து கொஞ்சம் கோபத்தெல்லாம் குறைக்க சொல்லி அதுக்கப்புறமா திருமணம் பண்ணி வைங்க, நல்லா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வெளியே போயிட்டார். இதை கேட்டு அவங்க அம்மா ரொம்பவே வருத்தப்பட்டு கர்த்தரை நோக்கி ஜெபம் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் மோனிகாவோட மனசில் திருமணத்துக்கு எந்த இடமும் இல்லை. தன்னுடைய வேலைகளை பார்த்துட்டு சந்தோஷமாக இப்படி இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு தான் தள்ளப்பட்டா. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை கேட்டிங்களா? இதே மாதிரி கணவன் மனைவி இரண்டு பேருமே ஒருவருக்கு ஒருவர் எப்போல்லாம் மனக்கசப்புகள் வருதோ அந்த நேரத்தில் மனம் விட்டு பேசணும். பேசும்போது கண்டிப்பாக அந்த உறவுகள் பிரியாது. நல்ல ஒரு புரிதல்களோட திரும்பவும் நல்ல விதமான ஆரம்பத்தோட தொடரும். இதைத்தான் கர்த்தர் ரொம்பவே விருப்பத்தோடு கேட்குறாரு. ஆனால் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நிறையா விவாகரத்து ஆயிக்கிட்டே இருக்குது. இதை குறித்து நாம் கர்த்தர்கிட்ட பாரத்தோட ஜெபம் பண்ணுவோம். நாம் கிறிஸ்து நம்மளுடைய பாவங்களை எவ்வளோக்கு எவ்வளோ மன்னிச்சாரோ அதே மாதிரி நம்மளுடைய சொந்த கணவர்களை நம்ம மன்னிக்கிறதுக்கு பழகி கொள்ள வேண்டும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.